பொதுக்காலம் 5ஆம் வார செவ்வாய் நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, இறை வசனங்கள் 1-13 முடிய. ஒரு நாள் பரிசேயரும் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலரும் இயேசுவிடம் வந்து கூடினர். அவர்களுடைய சீடருள் சிலர் தீட்டான, அதாவது கழுவாத கைகளால் உண்பதை அவர்கள் கண்டார்கள். பரிசேயரும் ஏன் யூதர் அனைவருமே தம் மூதாதையர் மரபை பின்பற்றி கைகளை முறைப்படி கழுவாமல் உண்பதில்லை. சந்தையிலிருந்து வாங்கியவற்றை கழுவிய பின்னரே உண்பர். அவ்வாறு கிண்ணங்கள், பரணிகள், செம்புகள் ஆகியவற்றை கழுவுதல் போன்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய மரபுகள் இன்னும் பல இருந்தன. ஆகவே பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் அவரை நோக்கி, உம் சீடர் மூதாதையர் மரபுப்படி நடவாமல் தீட்டான கைகளால் உணவு அருந்துவது ஏன் என்று கேட்டனர். அதற்கு அவர், வெளி வேலைக்காரர்களாகிய உங்களை பற்றி எசாயா பொருத்தமாக இறைவாக்கு உரைத்திருக்கிறார். இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர். இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று அவர் எழுதியுள்ளார். நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபை பின்பற்றி வருகிறவர்கள் என்று அவர்களிடம் கூறினார். மேலும் அவர், உங்கள் மரபை நிலைநாட்ட கடவுளின் கட்டளைகளை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டீர்கள். உன் தந்தையும் தாயையும் மதித்து நட என்றும், தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் மோசே உரைத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் ஒருவர் தம் தாயையோ தந்தையையோ பார்த்து, நான் உமக்கு தர கடமைப்பட்டிருக்கிறது கொர்பான் ஆயிற்று, அதாவது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால், அதன் பின் அவர் தம் தந்தைக்கு எந்த உதவியும் செய்ய நீங்கள் அனுமதிப்பதில்லை. இவ்வாறு நீங்கள் பெற்றுக்கொண்ட மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள். இதுபோல நீங்கள் பலவற்றை செய்கிறீர்கள் என்று அவர்களிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் மன்றாட்டுக்களையும் என்னுடைய திருப்பலியும் நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக உங்களுக்காக இன்று செபிக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய புனிதரை பார்க்கின்ற பொழுது புனித ஸ்கொலாஸ்டிகாவுடைய நினைவு நாளை இன்று கொண்டாடுகிறோம். இவர் இத்தாலியில் பிறந்தவர். இவருடைய உடன் பிறந்த சகோதரர் தூய பெனடிக்ட் ஆசீர்வதி என்பவர் ஆவார். ஸ்கொலாஸ்டிகாவும் ஆசீர்வதிப்பவரும் இரண்டு இரட்டை குழந்தைகள் என்பது இன்னொரு முக்கியமான விஷயம். குடும்பம் மிக வசதியான குடும்பம். பெற்றோருடைய இறப்புக்கு பின்பு எல்லாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு மிண்டு காசி என்ற இடத்திலிருந்த ஒரு துறவற மடத்தில் துறவியாக சேர்ந்தவர்.
தன்னுடைய சகோதரர் ஆசீர்வாதப்பரும் உரோமைய நகருக்கு சென்று மேற்படிப்பை கற்றுக்கொண்டு சுபியக்கோ என்ற இடத்தில் துறவற சபையை நிறுவினார். ஸ்கொலாஸ்டிகாவும் ஆசீர்வாதப்பரும் ஒருவர் மற்றவர் மீதான சகோதர பாசத்தில் மிக சிறப்பாக வளர்ந்து வந்தார்கள். தூய ஸ்கொலாஸ்டிகா விழா நாளில் அவரிடத்தில் கற்றுக்கொள்கின்ற மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், நம்முடைய சகோதர சகோதரிடத்தில் காட்டக்கூடிய அன்புதான். அவர் தன்னுடைய சகோதரரை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்தார். அவரை போன்று நம்முடைய சகோதர சகோதரிகளை நாம் அன்பு செய்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இந்த நாளில் நம்முடைய ஆண்டவர் நமக்கு அளித்திருக்கின்ற அன்பை உணர்ந்த பிள்ளைகளாக எவ்வாறு நாம் இறைவனை அன்பு செய்கிறோம், அதே போன்றுதான் நம்முடைய உறவுகளையும் சகோதர சகோதரிக்கு உண்மையாக அன்பு கொண்டு வாழ இறைவன் இன்று அழைக்கிறார். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மற்றொரு அழகான ஒரு உண்மையை இறைமகன் இயேசு பரிசேயர்களுக்கு கற்பிக்கிறார். அவர்கள் ஆண்டவர் இயேசுனுடைய சீடர்கள் செய்த கை கழுவாத நிலையை அவர்கள் எடுத்து காட்டி மரபுகளை பற்றி அவர்கள் பேசுகிறார்கள். இதே மரபை வைத்துதான் இன்று இறைமகன் இயேசு அவர்களிடத்தில் விவாதத்தை மேற்கொள்கிறார். அவர்களிடத்திருக்கின்ற உதட்டளவுக்கான அந்த பக்தியை வெளியே கொண்டு வருகிறார். உலகில் நாம் பல நேரங்களில் நம்முடைய உதட்டை பயன்படுத்தி போலியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது நம் உதட்டினால் பல நபர்களை போற்றுகிறோம், புகழ்கிறோம். ஆனால் அதே உதட்டை வைத்து அவர்களை சாற்றுகிறோம். கீழே இறக்கிவிடுவதற்கான எல்லா விதமான வழிகளையும் நாம் செய்கிறோம். ஆக இந்த உதட்டளவுக்கான ஒரு பக்தி இறைவன் மீது இருந்தால் அது வீண் என்பதை தான் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இருக்கிறது. அது ஒரு பயனற்ற வழிபாடாக மாறுகிறது. சில வேளையில் நம்முடைய ஜெபங்களும் நாம் பாடுகின்ற பாடல்கள் நம்முடைய உள்ளத்தில் ஆழத்திலிருந்து வராவிட்டால் அவை இறைவனிடத்தில் சேருவதில்லை, வெறும் நடிப்பாக மாறுகிறது. வெளிப்புற சடங்குகளை சரியாக செய்துவிட்டு உள்ளத்தில் நாம் கசப்பையும் பொறாமையும் வைத்திருப்பது மிகவும் வீணான ஒன்று. இறை நம்முடைய வார்த்தைகளை அல்ல, நம்முடைய இதயத்தை பார்க்கிறார். வார்த்தையை தாண்டி வாழ்வை நாம் கொண்டு வர வேண்டும். ஒரு உண்மையான பக்தி மனிதன் உள்ளுக்குள் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். உதட்டளவு பக்தியானது நம்மை திருப்திப்படுத்தலாம், ஆனால் ஆன்மீக வளர்ச்சியையும் இறைவனுடைய அருளையே தராது. மற்றொரு முக்கியமான ஒரு பாடத்தை இறைமகன் அந்த பரிசேயர்களுக்கு முன்பாக வைக்கிறது தான் பெற்றோர்களை பராமரிப்பது. அவருடைய மரபை பார்க்கின்ற பொழுது பெற்றோர்கள் குர்பான் என்று சொல்லிவிட்டு அதற்கு பின்பு தந்தையை தாயையோ அவர்கள் அந்த குழந்தைகள் தாய் அவர்களை பார்ப்பதில்லை, அவர்களை விட்டுவிடுவது. ஆனால் அது மிகவும் ஒரு கொடுமையான ஒரு மரபாக இறைமகன் சுட்டி காட்டுகின்றார். தங்களுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை அந்த சமுதாயம் தட்டி கழிக்கிறது.
கடமையை தாண்டி நாம் அன்பு செய்ய வேண்டும். பெற்றோர்களை பராமரிப்பது என்பது ஒரு சட்டத்திற்காக செய்யும் கடமை அல்ல. நாம் அவர்கள் மீது வைத்திருக்கின்ற உண்மையான அன்பு, அது அந்த அன்பினுடைய பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நம்முடைய பெற்றோர்கள் நமக்காக வாழ்ந்திருக்கிறார்கள், நமக்காக அனைத்தையும் செய்திருக்கிறார்கள். ஆக அந்த பெற்றோரை எவ்வாறு இன்று நாம் பராமரிக்கிறோம், பெரியவர்களை எவ்வாறு நாம் நேசிக்கிறோம்? கடவுளை நேசிப்பதாக சொல்லிக்கொண்டு விட்டு நம்மை பெற்றெடுத்தவர்களை கவனிக்காமல் விடுவது மிகப்பெரிய போலித்தனம். உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்று இறைவன் குறிப்பிடுகின்றானால், இதை நாம் பலவிதமான சாக்கு போக்கை சொல்லி வேலையை கொண்டு வந்து பலவிதமான வருத்தங்களை கொண்டு வந்து பெற்றோர்களை நாம் ஒதுக்கி விடுகிறோம், முதியோர் இல்லத்திற்கு தள்ளி விடுகிறோம். பலவிதமான கடமைக்கான ஒரு அன்பை மட்டுமே நாம் செய்து வருகிறோம். ஆனால் பெற்றோர்களை நாம் மதிக்க வேண்டும், அவர்களை பேணி காக்க வேண்டும், அவர்களை அன்பு செய்ய வேண்டும். நாம் கடவுள் கொடுக்கின்ற காணிக்கையை விட முதுமையில் இருக்கின்ற பெற்றோருடைய தேவைகளை நாம் சந்திக்க வேண்டும். அவர்களுக்கான கண்ணியத்தை அளிப்பது மேலான ஒரு வழிபாடு. பிறரை அன்பு செய்வது வழியாகத்தான் இறைவனை நம்மால் அன்பு செய்ய வேண்டும். கடவுளிற்கு நம்முடைய உறவானது உண்மையானது என்றால் வெறும் உதட்டளவு பேச்சு இல்லாமல் அந்த உதட்டளவை தாண்டி வெளிப்பாடாக நாம் வாழ வேண்டும். அது நம்முடைய பெற்றோர்களை அன்பு செய்வதன் வழியாக கூட நாம் இறைவனிடத்தில் காட்ட முடியும். யார் ஒரு தன் பெற்றோரை அன்போடு அரவணைக்கிறாரோ அவரே கடவுளுடைய இதயத்திற்கு நெருக்கமானவர். இறைவனை புகழும் உதடுகள் நம் பெற்றோரை தாங் கரங்களோடு இணைத்து செயல்படுகின்ற பொழுது நம்முடைய பக்தியானது முழுமையடைகிறது என்ற உண்மையில் ஏற்றுக்கொண்டு இனி முதல் இன்றைய நாள் நாம் ஆண்டவரிடத்தில் நாம் அருகில் வருவோம். உதட்டளவை தாண்டி இதயத்தின் அளவிற்கான பக்தியை வெளிப்படுத்துவோம். நம்முடைய பெற்றோர்களை அன்பு செய்வோம், அவர்களை பேணி காப்போம். ஆமென். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் இறைவா, இந்த புதிய நாளிற்காக உமக்கு நன்றி கூறுகிற இந்த காலை வேளையும் உய சமூகத்தில் என்னையே முழுமையாக அர்ப்பணிக்க உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு என்னை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இன்றைய பக்தியானது வெறும் உதட்டளவு பேச்சாக இருந்து விடாமல் இதயத்தின் ஆழத்தில் இருந்து வரும் உண்மையான அன்பாக இருக்கருள் புரியும். சடங்குகளுக்கு மற்றவர்களுக்கு முன்னால் காட்டும் வெளி வேஷங்களுக்கு முக்கியத்துவத்தை நாங்கள் தராமல் உம்முடைய பார்வையில் உண்மையுள்ளவனாக வாழ எனக்கு உதவி செய்தருளும். என்னுடைய உள்ளமும் உடலும் ஒன்றாக இணைந்து உம்மை மகிமைப்படுத்தட்டும். ஆண்டவரே, இன்று நாங்கள் என்னுடைய பெற்றோர்களை நேசிக்கவும் மதிக்கவும் இன்னும் மேலான இதயத்தை எங்களுக்கு தாரும். அவர்களை பராமரிப்பது ஒரு பாரமான கடமை என்று எண்ணாமல் நீர் கொடுத்த அன்பின் பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் செய்திட எங்களுக்கு எல்லா விதமான கிருபையை புரிந்தருளும். ஆண்டு எங்களுக்கு செய்கின்ற தியாகங்களை நினைவு கூர்ந்து எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் அவர்களுக்கு ஆறுதல் நிம்மதியும் தர எங்களுக்கு உதவியாக வாரும். ஆண்டு இன்று நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலும் சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு நபரிடத்திலும் உம்முடைய அன்பை பிரதிபலிக்க செய்தலும். என்னுடைய இல்லமே உம்மை வணங்குகின்ற உண்மையாக மாறட்டும். ஆண்டு இன்று எங்களுடைய வாழ்க்கையின் வேர்களாக வழிகாட்டுக்காக இருக்கின்ற அனைத்து பெற்றோர்களுக்காக இன்று ஜெபிக்கிறோம். அனைத்து முதியோர்களுக்காக இன்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முதிர் வயதில் இருக்கும் அவர்களுக்கு உம்முடைய ஆறுதலையும் பலத்தையும் தாரும். உடல் நலிவுறும் காலங்களில் அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியத்தை, உள்ளத்திற்கு தேவையான அமைதியை தாரும். முதிர் வயது வரை நான் உம்மை தாங்குகின்ற உம்முடைய வாக்குறுதியின்படி அவர்களை உம்முடைய சிறகுகள் நிழலில் வைத்து பாதுகாத்தலும். அன்பு தகப்பனே, இளைத்தலைமுறையாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து முதியோர்களை பாரமாக நாங்கள் எண்ணாமல் அவர்களை மரியாதையுடனும் கண்ணியத்துடன் நடத்த எங்களுக்கு நல் மனதை தாரும். அவர்களை பராமரிப்பது எங்களுடைய விருப்பமா அன்பின் பொறுப்பு என்று நாங்கள் ஏற்று வாழ்ந்திட எங்களுக்கு ஆசீர்வதித்தலும். அவருடைய அனுபவங்களை மதிக்கவும் அவர்களின் தனிமையை போக்க அவர்கள் நேரம் செலவிடவும் எங்களுடைய பொறுமையை தாரும். எங்களுக்கு அவர்களுக்கு தேவையான கவனிப்பையும் அரவணைப்பையும் குறைவின்றி வழங்க எங்களுக்கு அருள் புரியும். பெற்றோரை மதிக்கின்ற பிள்ளைகளுக்கு நீ வாக்கு அளித்துள்ள ஆசீர்வாதம் நிரப்பி என்னுடைய இல்லங்கள் முதியோர் மதிக்கப்படவும் அன்பு செய்வதற்கட்டும். முதியோர் இல்லத்திலிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக அவர்களுடைய வேதனைகளுக்காக அவர்களை ஆசீர்வதித்து சிறந்த ஆறுதலையும் அமைதியையும் குணப்படுத்துகின்ற சுகத்தையும் நிறைவாக அவருக்கு அளித்தருளும். ஆண்டு நீ ஒருவரே அனைவரையும் காப்பீர் என்று எங்கள் பெற்றோர்கள், எங்களுக்கு தெரிந்த முதியவர்கள், பலவிதமான காப்பங்கள் இருக்கின்ற உடல்நலமுற்றிருக்கின்ற முதியவர்கள் அனைவரையும் உம்முடைய அன்பின் கரத்தால் தொட்டு ஆசீர்வதித்து பலப்படுத்தியலும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாம் இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.